Welcome to my channel வாங்க. நான் உங்க Venkat Sathya. ஹலோ வாங்க, welcome to my channel வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? நான் ஃபைன் தான். How are யூன்னு கேட்டீங்கல்ல, ஃபைன். நீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? வீட்டுக்கு போயிட்டீங்களா? I am okay. Okay okay. Hi. Today ஹாலிடேவா? ஆமா. நான் லீவ் போட்டேன். உடம்பு முடியல. ஹாய் ஹாய் வாங்க, welcome to my channel. N live பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க. ஐந்து நாளைக்கு லீவு. யாருக்கு, உங்களுக்கா? ஓ! ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே அப்படியா? Okay bye. Okay bye bye.
பிரவீன் பிரவீன் ஹாய். வீட்ல இருக்கேன். உங்க ப்ரோக்ராம் எல்லாம் நல்லா இருக்கு. Thank you. சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நைட்டு செய்யணும். ராசாத்தி என்ன சோகம்? Thank you. First like பண்ணீங்களா? Thank you, தேங்க்யூங்க. Welcome to my channel வாங்க. நான் இன்னும் சாப்பிடல பிரவீன், சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? சோகம்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயர்டா இருக்கு, அதான். இல்ல சாப்பிடல. ஏன்? நைட் இன்னும் டைம் ஆகலன்னு சாப்பிடலீங்களோ? ஆ செல்வி அக்கா வாங்க. Hi Sathya sister. Welcome to my channel வாங்க. வணக்கம். வாங்க அக்கா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? போயிட்டு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். போயிட்டு வந்துட்டேன். அதனால சரியா சாப்பிடல. வெயில் வேற ஒண்ணும் முடியல. அதனால தான் டயர்டா இருக்கு. போயிட்டு வந்துட்டேன் ஹாஸ்பிட்டல். என்ன சமையல் செல்வி அக்கா? என்ன சாப்பிட்டீங்க? சரவணன் ஹாய் ஹாய் வாங்க. Welcome to my channel. சாப்பாடு செய்து கொண்டிருக்கிறீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு? உடம்பு சரியில்லைக்கா, அவ்வளோதான் ஃபீவர். டூ டேஸ் ஒர்க் போல. கொஞ்சம் டயர்டா இருக்கு. கருவாட்டு குழம்பா? ஓ சூப்பர் அக்கா.
ஜெயப்பிரகாசம் இனிய இரவு வணக்கம் சகோதரி. வாங்க வாங்க, welcome to my channel. Like done. Thank you. Thank you brother. Super அக்கா, கருவாட்டு குழம்பு வேற லெவல்ல இருக்கும். Thank you. New சப்ஸ்கிரைபரா நீங்க? வாங்க, welcome to my channel brother. கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரகாஷ் வணக்கம். அக்கா சொல்றாங்க ஸ்மைலி ப்ளீஸ். பிரகாஷ் வணக்கம்னு. செல்வி அக்கா இனிய இரவு வணக்கம் அப்படின்றாங்க பிரகாஷ். பிரகாஷ் வேலை முடிந்து விட்டதா? ஆ, காஃபி குடிச்சிட்டேன். அக்கா செல்வி அக்கா, பிரகாஷ் உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் தெரியுமா பிரகாஷ்? நான் சாப்பிட்டேன். காஃபி சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் இப்பதான். காஃபி குடிச்சிட்டேன். Chinnadurai welcome, welcome to my channel. அவள் நினைவோ அழகு, அவள் நிழலோ என் உலகம். இன்று முதல் நீயும் என்னைப் போல் சத்யாவை நேசிக்க பழகு. வேற லெவல். How is it அழகு மலரே சத்யா. வாங்க பிரதர் வாங்க. எல்லோரும் ஒரே ஊர் தான். அப்படிங்களாக்கா? Okay okay. அப்ப தெரியுமா உங்களுக்கு? அதனால தான் சொன்னீங்களோ? Okay okay. உங்க ஊர் தானா அவரு? Super super. அக் என்ன ஒர்க் பண்றீங்க? அக்கா வேலையில் தான் உள்ளேன். கொஞ்சம் ரெஸ்ட் அக்கா. என்ன ஒர்க் பண்றீங்க? ஓகே பிரகாஷ் தம்பி, நான் லைவ் போடுகிறேன். அப்படிங்களா? Super brother. நான் painter. Super super. Super brother. இன்னும் முடியலையா ஒர்க்கு?
தம்பி இரு வருகிறேன். போடுங்க அக்கா வருகிறேன். Okay okay. அக்கா லைவ் போட போறாங்களா? ஓகே. என் லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தங்கள் வேலை சகோதரி, டைம் கிடையாது. வேலை செய்யும் வரை சம்பளம் சகோதரி. அப்படியா? சரி, okay okay, super. Raju hi, வாங்க, welcome to my channel. Like பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. என் லைவ்ல இருக்கவங்க எனக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வேளாங்கண்ணி. ஹாய் ஹாய் வாங்க. Welcome to my channel. Hi hi Sundarraj வாங்க வாங்க. Welcome to my channel. Like பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒரு என்ன அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. தொடர்ந்து என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணவங்களுக்கு அனைத்து உறவுகளுக்குமே ரொம்ப நன்றிங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.